ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா சார், simbu kamalhaasan.
ஆமா, simbu கமல் ஒரே கல்ல ரெண்டு மகா. simbu கமல் ரெண்டு பேரையும் இந்த வருஷம் தட்டி விட்டாங்க.
ஒரு யங்ஸ்டர் ஒரு ஓல்டு, ரெண்டுத்தையும் கூட்டு வந்து ரெண்டு பேரோட லைஃபும் நான்.
ஓல்டு முடிஞ்சு போச்சு. நான் வெளிப்படையாக உங்கள்கிட்ட கேட்குறேன், தக் லைஃப்ல ஒரு ஸ்டோரி லைன் ஒன்று சொல்லுங்க.
அவருக்கு சினிமாவில் பெரிய நாலேஜ், கமல் சாருக்கு பெரிய நாலேஜ், ஏஆர் ரஹ்மான் ஆஸ்கர் ஆயின்னு வந்துட்டார். ஸோ இவ்வளோ பெரிய காம்பினேஷன் வரும்போது அங்கே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வருது. இது ஏற்றுப்பாங்க, இது ஒரு படமாக பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி ஆயிடுது.
ஒரு மாசா ஒரு படத்தை எடுத்து நீங்க சக்சஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆடியன்ஸ் வந்து முட்டாள் கிடையாது. ஆடியன்ஸுக்கு கதை இல்லை, அந்த படத்தை தூக்கி போட்டான். maniratnamும் கமலும் சேர்ந்த இந்த thuglife வந்து ஒரு டிசாஸ்டர்.
நீங்கள் டூடு படம் பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு எப்படி சார் இருக்கு அந்த கதை?
நான் படம் பார்த்தேன் சார்.
எப்படி
இல்லை, எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். நான் இந்த வருஷம் வந்த இந்த ரெண்டு படமே 100 கோடியை தாண்டி கலெக்ட் பண்ணிருக்கு. எப்படி கலெக்ட் பண்ணிருக்கு? யங்ஸ்டர்ஸோட பல்ஸ். குடும்பஸ்தங்கிற படம் எடுத்துங்களேன், அதுல ஒரு குடும்பத்துல ஒரு ஸ்ட்ரகிள், ஒருத்தன் வந்து வேலை இல்லாம என்னென்ன ஸ்ட்ரகிள் இருக்குமோ அதெல்லாம் அந்த படத்தோட, அவன் கல்யாணம் ஆயிடுச்சு, அது இது, அவன் மச்சனங்காரன் இன்சல்ட் பண்றது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அந்த ஒரு பணம் தான் முக்கியம், இப்போ பணம் தான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை வந்து சொல்லும் போது அது வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆச்சு.
சூப்பராக போச்சு
ஏன் கனெக்ட் ஆச்சு? இது எல்லா வீட்லையும் நடக்குது. ஒரு மாமன் ஒரு படம் வருது. சூரின்ற ஒரு நடிகர், அவர் ஒரு காமெடி நடிகர், அவர் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அந்த படம் வந்தப்ப சில விமர்சனங்கள் கூட இருந்துச்சு. இது ஃபேமிலி டிராமா மாதிரி ரொம்ப ஓவரா இருக்கு, இது நாடகத்தன்மையா இருக்கு, டிவி சீரியல் மாதிரி இருக்கு எல்லாம் சொன்னாங்க. ஆனா அதுக்குள்ள ஒரு கதை இருந்துச்சு. ஒரு தாய் மாமனுடைய ஒரு உணர்வை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு கதை இருந்துச்சு. அந்த கதை வந்து எல்லார் வீட்லையும் நடக்கக்கூடிய கதையா இருந்துச்சு. அது வந்து மக்களோட கனெக்ட் ஆச்சு. இது சிறை. அந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துட்டீங்கன்னு சொன்னீங்க, அந்த படம் அவ்வளோ அருமையா இருக்கு சார். அன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றி படத்தை கொடுத்துட்டு 30 வருஷம் கடந்து வந்து ரெண்டு பேரும் சேர்றாங்கன்னும் போது இப்ப மெச்சூரிட்டி லெவல் எவ்வளவு தூரம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி ஒரு ஃபெயிலியர் கொடுத்தாங்க? அதாவது maniratnamும் கமலும் சேர்ந்த இந்த thuglife வந்து ஒரு டிசாஸ்டர், அதாவது மிக தோல்வி படமா மாறிச்சு. எல்லாருமே troll பண்ணாங்க அந்த படத்தை. எப்படி troll பண்ணாங்க? அந்த காரணம் என்னன்னா கதை இல்லை. நீங்க வந்து கதை இல்லாம வந்து ஏதோ வந்து எப்ப என்ன ஒரு ஃபைட்டு, டான்ஸ், அந்த kamalhaasan, அந்த simbu, அந்த திரிஷா எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு ஏஆர் ரஹ்மானையும் வச்சுக்கிட்டு ஒரு மாசா ஒரு படத்தை எடுத்து நீங்க சக்சஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆடியன்ஸ் வந்து முட்டாள் கிடையாது. ஆடியன்ஸுக்கு கதை இல்லை, அந்த படத்தை தூக்கி போட்டான்.
சார்? எப்பவுமே நீங்கள் சொன்ன பிறகு தான் அதை யோசிச்சு பார்க்குறேன். 30 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருமே இளமை காலங்கள் இருந்தது தான். அதாவது நிறையுடம் நீர் தழும்பல்ங்கிற மாதிரி நிறைய படிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம எதை சொல்கிறதுன்னு ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடும்.
இல்ல
அனுபவங்கள் ஒரு கன்ஃபியூஸாக ஆகுது. சமயத்தில் சினிமாவில் எப்பவுமே இந்த என்ட்ரியில் வரும்போது ஏன் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா, என்ட்ரியில் வரும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க. அது பர்முடேஷன் காம்பினேஷன் மாதிரி டப்பு டப்புன்னு போட்டு பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குது. ஆனால் அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 30 வருஷம் கழிச்சு அவருக்கு சினிமாவில் பெரிய நாலேஜ், கமல் சாருக்கு பெரிய நாலேஜ், ஏஆர் ரஹ்மான் ஆஸ்கர் ஆயின்னு வந்துட்டார். ஸோ இவ்வளோ பெரிய காம்பினேஷன் வரும்போது அங்கே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வருது. இது ஏற்றுப்பாங்க, இது ஒரு படமாக பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி ஆகிடுது.
ஆமாம், நிச்சயமா சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த thuglife தோல்விக்கெலாம் காரணம் என்னென்னா, இந்த தக் லைஃப்பில் என்ன கதை நீங்கள் சொல்லுங்கள். நான் வெளிப்படையாக உங்கள்கிட்ட கேட்குறேன், தக் லைஃப்பில் ஒரு ஸ்டோரி லைன் ஒன்று சொல்லுங்கள்.
Thuglife வந்து கமல் வந்து டெல்லியில் இருக்கார்.
ம்
டெல்லியில் இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு திருநெல்வேலியில் இருந்திருக்கார், இல்லை தூத்துக்குடியில் இருந்திருக்கார்.
ம் காயல்பட்டினமோ சாயல்பட்டினமோ?
அதான் காயல்பட்டினங்கிறது தூத்துக்குடி தான் சார்.
காயல்பட்டினம். ம் ஆமாம், அந்த மாவட்டம் தான், திருநெல்வேலி மாவட்டம் தான்.
தூத்துக்குடியா? தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கு. ஸோ அங்கேருந்து டெல்லி போயிருக்கார். டெல்லியில் வந்து அவருக்கு ஒரு பெரிய டான் சமஸ்தானம், அவருக்கு எதிரியாக ஒருத்தர், அப்புறம் இவருக்கு ரைட் ஹேண்டாக ஒருத்தர், ஆனால் அவர் பையன் மாதிரி ட்ரீட் பண்ணுறார்.
ம் ம் ம்
அப்புறம் ரைட் ஹேண்டாக இருக்கிறதோட சேர்ந்து இவருக்கு நான் ஒரு லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஒரு 4 பேர்.
ஒரு லெஃப்ட் ஹேண்டு, ஒரு லெஃப்ட் ஹேண்டில் நடுவில் வந்து ஒரு ஹேண்டே இல்லாத ஒருத்தர். இப்படி வந்து ஒரு கதை வந்து உங்களால் ஒரு நேர்கோட்டில் ஒரு சார் இது ஒரு நான் என்ன கேட்டேன்னா கதை நீ ஏன் சொல்லுங்கன்னு சொன்னேன்னா, சார் இது வந்து ஒரு தக்கோட கதை, இது வந்து ஒரு காதல் கதை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழி வாங்குற கதை, அப்படி எதுவுமே சொல்ல முடியல.
அண்டு
ஏன்னா வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் மிக்ஸ் பண்ணி மசாலா பண்ணி நீங்கள் வந்து ஒரு பாம்பேயில் எடுத்துட்டா kamalhaasan உக்கு முடியெல்லாம் வளர்த்து சடையெல்லாம் போட்டு kamalhaasan ஐ வேற மாதிரி காமிச்சிட்டாலோ இல்லை simbu அப்படி காமிச்சிட்டாலோ அது வந்து கனெக்ட் ஆயிரும், ஆடியன்ஸ் பார்த்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க. பார்க்கவே மாட்டாங்க. ஆடியன்ஸ் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, படம் வந்து நீங்கள் கதை சொல்லுங்கன்றாங்க. கதை நம்ம சொல்லாமல் இருக்கிறதுனால தான் பிரச்சனை. இப்போ நம்ம குட் பேட் அக்லி வந்து வெற்றியடையாமல் போனதுக்கு காரணம் வந்து நம்ம பேசணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி எதுக்கு வெற்றியடையாமல் போச்சு தெரியுமா உங்களுக்கு? அது வந்து ஒரு ஹீரோக்கான படம் கிடையாது. நீங்கள் வந்து அஜித்தை வச்சு எடுக்கும்போது அன்னைக்கு ரஜினி எங்கேயோ கேட்ட குரல் நடிச்சாரு. இன்னைக்கு ரஜினி எங்கேயோ கேட்ட குரல் நடிக்க முடியுமா? ரஜினி வந்து அதே ரஜினி தான் அன்னைக்கு நடிச்சாரு. ஆனால் அது ரஜினியோட ஏர்லி டேஸ்ல வந்த படம். இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு படம் நடிக்க முடியுமா? நடிக்க முடியாது. அன்னைக்கு 6லேருந்து 60 பேட்டர்ன்ல இன்னைக்கு ரஜினி ஒரு படம் நடிக்க முடியுமா? நடிக்க முடியாது. இந்த ஹீரோஸ்க்கு எல்லாமே ஒரு ஃபார்முலா, ஒரு பேட்டர்ன் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார். அந்த பேட்டர்னை விட்டும் விலகக்கூடாது, அதே நேரத்தில் கதையும் கரெக்டாக இருக்கணும்.
கரெக்டு.
அப்போ எப்படிப்பட்ட படங்கள் வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா படையப்பா மாதிரி, அண்ணாமலை மாதிரி, பாஷா மாதிரி, இந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து அழுத்தமாக சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீச் ஆகும். சமீபத்தில் நான் சொன்ன மாதிரி பேட்டை படம் வெற்றி அடைஞ்சிச்சு இல்லையா? பேட்டைக்கு அப்புறம் ரஜினிக்கு என்ன படம் வந்து பேட்டை அளவுக்கு ரீச் ஆச்சு? பேட்டை அளவு கூட எதுவுமே ரீச் ஆகல.
பேட்டைக்கு அப்புறம் ஜெயிலர் 2, ஜெயிலர் ரிலீஸ்,
ஜெயிலர் நல்ல படம், ஜெயிலர் வந்து நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, அவ்வளோதான் ரீச் ஆச்சு.
அவ்வளோதான் ரீச் ஆச்சு.
ரஜினி தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. வேட்டையன்னு ஒரு படம் நடிச்சாரு, அதுல வந்து அமிதாப் பச்சன் கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூலியில வந்து அமீர் கானை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஜெயிலர்ல வந்து ஷாருக் கானை கொண்டு வர போறதா ஒரு பேச்சு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு தேவையற்றது, எனக்கு தெரிஞ்சு தேவையற்றது. சூர்யாவோட ரெட்ரோ அந்த கதையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன கதையினே உங்களால் ஒரு தெளிவாக அதை வந்து கதையை நரேட் பண்ண முடியாது. ஒரு கதை அப்படின்னா ஒரு கிளியர் நரேஷன் வேணும். அந்த நரேஷனுக்குள்ளேயே நீங்கள் வந்து அந்த ரெட்ரோ படத்துல எல்லாம் கொண்டு வரவே முடியாது. அதனால தான் அது வந்து தோத்து போச்சு. நீங்கள் வந்து
கதை தான் காரணம் ஒரு படத்துடைய தோல்விக்கு.
சார் நீங்கள் பிரம்மாண்டம், ஃபைட்டு, பாட்டு, பஞ்ச் டைலாக்கு, மாசு, குத்துப்பாட்டு, கேப்ரே டான்ஸு என்னென்ன வேணாலும் வச்சுக்கோங்க சார். ஆனால் அதுக்குள்ள ஒரு கதை வச்சுக்கோங்க சார். அந்த கதை இல்லாமல்
தெலுங்குல ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் ஃபைட்டு வாங்கிங்கோ, டான்ஸ் வாங்கிங்கோ, பிரம்மாண்டமாக வாங்கிங்கோ, கேப்ரே டான்ஸ் வாங்கிங்கோ, கதை என்னாச்சோ அப்படின்னு அந்த மாதிரி இருக்கு.
அதான் சார், இந்த கதை இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள்
மற்ற ஹீரோஸ்லாம் எப்படி சார் இந்த வருஷம் வந்தது இல்லை? மற்ற ஹீரோஸ்க்கு
இல்லை மற்ற ஹீரோஸ்னால் சிவகார்த்திகேயன் வந்து மதராஸையா நம்ம கொடுத்தாரு, அதுவும் சரியா போகல.
அதுவும் சரியாக போகல, அது சரியாக போகல.
அதுக்கப்புறம் simbu க்கு படமே இல்லை, thuglife தான் simbu க்கு படம், விஜய்க்கு படமே இல்லை.
ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா சார்.
ஆமாம், யாருக்கு?
simbu kamalhaasan.
ஆமாம், simbu கமல் ஒரே கல்ல ரெண்டு மகா. simbu கமல் ரெண்டு பேரையும் இந்த வருஷம் தட்டி விட்டாங்க.
ஒரு யங்ஸ்டர் ஒரு ஓல்டு, ரெண்டுத்தையும் கூட்டு வந்து ரெண்டு பேரோட லைஃபும் நான்
ஓல்டு முடிஞ்சு போச்சு. இது இது இதே சூழ்நிலையில நீங்க பாருங்களேன், சின்ன படங்கள், அதாவது வந்து ஒரு மாமன் ஒரு படம் வருது. சூரின்ற ஒரு நடிகர், அவர் ஒரு காமெடி நடிகர், அவர் வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அந்த படம் வந்தப்ப சில விமர்சனங்கள் கூட இருந்துச்சு. இது ஃபேமிலி ட்ராமா மாதிரி ரொம்ப ஓவராக இருக்குது, இது நாடகத்தன்மையாக இருக்குது, டிவி சீரியல் மாதிரி இருக்குது எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ள ஒரு கதை இருந்துச்சு. ஒரு தாய் மாமனுடைய ஒரு உணர்வை வந்து பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு கதை இருந்துச்சு. அந்த கதை வந்து எல்லார் வீட்லையும் நடக்கக்கூடிய கதையாக இருந்துச்சு. அது வந்து மக்களோட கனெக்ட் ஆச்சு. அதே மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் இப்படி ஒரு படம் எடுத்தாங்களான்னு நமக்கு தெரியாது, இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆக போதான்னு நமக்கு தெரியாது, இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கான்னு நமக்கு தெரியாது. ஆனால் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தை வந்து எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சாங்க. எப்படி, ஏன் கொண்டாட ஆரம்பிச்சாங்க?
பயங்கரமாக கொண்டாடினாங்க.
அதில் யார் ஹீரோ? அதில் வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமார் நடிச்சிருக்காரு. சிம்ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் அவுட் ஆகி 30 வருஷம் ஆச்சு. அதில் அவங்க ஹீரோயின். அப்புறம் அந்த ஒரு காலனிக்குள்ள கதையை எடுத்திருக்காங்க. அந்த கதையில சின்ன சின்ன கேரக்டர்ஸ் படத்தில் ஏற்கனவே நடித்தவங்க, ரொம்ப பிரபலம் இல்லாத ஆட்களை வந்து உள்ள கூட்டு வந்து ஒரு கதையை வந்து பின்னி அழகா வந்து ஒரு எமோஷன்ஸோட, ஒரு சென்டிமெண்ட்டோட, ஒரு கனெக்டோட உங்களோட பார்க்கும்போது அந்த ஆடியன்ஸ் வந்து ஆஹா சூப்பராக இருக்கே, ஆமா அப்படின்னும் போது ஒரு கனெக்ட் வந்து உள்ள கொண்டு வராங்க.
ஆமாம்,
அந்த படத்துக்குள்ள ஒரு எமோஷனல் கனெக்ட், ஒரு சென்டிமெண்ட் கனெக்ட், ஒரு பாண்டிங்கை வந்து ஆடியன்ஸ்க்கு கிரியேட் பண்றாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
கடைசியா பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் வந்து ரவுண்ட் அப் பண்ணி இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு கைது பண்றதுக்கு வராங்க. கைது பண்ண போறாங்களே, என்ன ஆக போகுது? அங்கே ஒரு 7-8 குடும்பம் இருக்கு. அந்த 7-8 குடும்பத்துக்குள்ள தான் இவங்க இருக்காங்க. ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், என்ன ஆக போகுது, இவங்க சிலோன் தமிழ்லேருந்து வந்தவங்க மாட்டிக்க போறாங்களேன்னும் போது எல்லார் வீட்டுக்கும் அந்த போலீஸ் போகுது விசாரணைக்கு. அங்கே எல்லாருமே வந்து இலங்கை தமிழர் மாதிரி பேசுறாங்க. அப்போ வந்து எப்படி யார் இது வந்து உண்மையான குற்றவாளின்னு கண்டுபிடிக்க முடியல, யார் இதில் தேடி போலீஸ் வந்தாங்கிறது கண்டுபிடிக்க முடியல. அவங்களே பார்த்தீங்கன்னா திணறி போய் திரும்பி போயிடுறாங்க. இந்த ஒரு கனெக்டை கொண்டு வந்தால், இந்த ஒரு கனெக்டை வந்து ஆடியன்ஸோட போய் கனெக்ட் பண்ணால் அதனால் அந்த படம் வெற்றி அடைஞ்சிச்சு. அதே மாதிரி ஒரு குடும்பஸ்தங்கிற படம் எடுத்துங்களேன், அதில் ஒரு குடும்பத்தில் ஒரு ஸ்ட்ரகிள், ஒருத்தன் வந்து வேலை இல்லாமல் என்னென்ன ஸ்ட்ரகிள் இருக்குமோ அதெல்லாம் அந்த படத்தோட, அவன் கல்யாணம் ஆயிடுச்சு, அது இது, அவன் மச்சனங்காரன் இன்சல்ட் பண்ணுறது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அந்த ஒரு பணம் தான் முக்கியம், இப்போ பணம் தான் முக்கியமா அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை வந்து சொல்லும் போது அது வந்து ஆடியன்ஸோட கனெக்ட் ஆச்சு.
சூப்பராக போச்சு.
ஏன் கனெக்ட் ஆச்சு? இது எல்லா வீட்லேயும் நடக்குது, எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் இந்த பிரச்சனை இருக்குது. எல்லார் வீட்லேயும் ஒரு வேலைக்கு போக முடியும், வேலை கிடைக்காத ஒரு பையன் இருக்கான், அவனை பற்றின விமர்சனங்கள் இருக்கும், அவனுக்கு ஒரு கல்யாணம் ஆயிரும், அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கு அவனுக்கு இவனுக்கு அந்த குடும்பத்துக்குள்ளே வர பிரச்சனை, கூட வந்து அக்கா கட்டின புருஷன் வந்து பண்ணுற விமர்சனங்கள், கேலிகள், கிண்டல்கள், இது எல்லாமே எல்லா குடும்பத்திலையும் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி ஒரு படம் பண்ணால் அந்த படம் வெற்றியாச்சு. டியூடு, டிராகன் ரெண்டு படம் வந்து பிரதீப் ரங்கநாதனோட படம் 100 கோடி ரூபாயை தாண்டி இருக்கு. யார் அந்த பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கோமாளின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லவ் டுடேன்னு ஒரு படம் எடுத்தாரு, அந்த படம் வெற்றி படம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்த இந்த ரெண்டு படமே 100 கோடியை தாண்டி கலெக்ட் பண்ணியிருக்கு. எப்படி கலெக்ட் பண்ணியிருக்கு? யங்ஸ்டர்ஸோட பல்ஸ், இந்த வந்து இன்னைக்கு இருக்கிற gen Z kids, 2K kids, அதெல்லாம் இல்லாமல் எல்லாருமே ஃபேமிலியோட பார்த்தா நல்லா இருக்குடா அந்த படம், சூப்பராக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்டிவிட்டியை கொண்டு வந்து, இன்னும் சொல்லப்போனால் டியூடோடைய கதையை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. இது வந்து ஒரு கலாச்சார சீரழிவு அப்படி இப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால்
இல்லை, அது கலாச்சார சீரழிவாக நான் பார்க்கல சார். அது ஆக்சுவலாக வந்து ஷாஜகான்ங்கிற படத்துடைய இன்னொரு வேர்ஷன் தான் வந்து நான் டூடா பார்த்தேன். நீங்கள் டூடு படம் பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு எப்படி சார் இருக்கு அந்த கதை?
நான் படம் பார்த்தேன் சார்.
எப்படி இருக்கு?
இல்லை எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். நான் தான் சொல்றேன், ஒரு சாரார் விமர்சனம் பண்ணாங்கன்னு சொல்றேன். இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்துச்சு டியூட் படத்துல, இந்த கலாச்சார சீரழிவு, இப்படி ஒரு படம் எடுத்திருக்கணுமா, இப்படி ஒரு படம் தேவையா, இதெல்லாம் சொன்னா கூட அந்த சொல்ல வந்த கதையை வந்து சரியா ஜஸ்டிஃபை பண்ணாங்க.
ஆ
அதாவது வந்து இது வந்து தப்பு இல்லை, இது சரி அப்படிங்கிறத ஜஸ்டிஃபை பண்ணி அந்த கதையை வந்து சொல்லியிருந்தாங்க. ப்ரெசன்டேஷன், அதாவது ஸ்க்ரீன் பிளே, அதுல வந்து உங்களுக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி அங்க வந்து ஒரு பிரதீப் ரங்கநாதன்ட்ட இன்னைக்கு மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, அந்த ஊரும் பிளட்டு மாதிரி ஒரு சாங்கு, அது வந்து அவர் பண்ற காமெடி, அந்த ரியாலிட்டியோட கனெக்ட் பண்ற சீன்ஸு நீங்க பாருங்களேன், எதுவுமே வந்து ஒரு ஹைப்பா இருக்காது.
ஆமாம் ஆமாம்
ஒரு 50 பேர் அடிச்சிட்டாரு, ஒரு விமானத்துலேருந்து ஹெலிகாப்டர்லேருந்து பேராசூட்ல குதிச்சிட்டாரு, அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரு கனெக்டோட அந்த படத்தை எடுத்ததுனால தான் டிராகனும் டியூடு. டிராகன் வந்து ஒரு காலேஜ் சப்ஜெக்ட்.
சார், இந்த வருஷம் இந்த விமானத்தில் குதிக்கிற மாதிரி ஒரு படம் வந்தது, நீங்கள் பார்த்தீங்கன்னான்னு தெரில.
எந்த எல்லாருமே இப்போ விமானத்துல குதிக்கிறாங்க.
அதாவது இந்த இவர் நம்ம என்டிஆரும் இன்னொருத்தரும் நடிச்சிருப்பாங்க.
எந்த விமானத்துல இருந்து யார் குதிச்சா?
அந்த படம் பேர் மறந்துட்டேன் சார். ஒரு ஹிந்தி படம் ஒன்று, ஹிந்தி படம் தான் நினைக்கிறேன். அதில் வந்து ஆக்சுவலாக இப்போ தான் சார் வந்து கூலி வரும்போது அந்த படமும் வந்தது.
ஆமாம் ஆமாம், ஏதோ ஒரு படம் வந்து என்டிஆர் படம் வந்துச்சு.
ஆமாம் சார், அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து பறக்கிற விமானத்தில் ஃப்ளைட்டு மேலே நின்னே சண்டை போடுவாங்க.
ஆமாம், அதெல்லாம்
மேலேருந்து ஒரு ஃப்ளைட் வரும். அதாவது விமானமே எனக்கு அது, அதாவது மேலே நின்றுன்னா நின்று, சும்மா நின்று, அது எப்படி?
சார். இது கூட நான் வந்து இது கூட நான் வந்து பதில் சொல்கிறேன் சார். எப்படின்னா, சினிமா அப்படின்றது ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியா சார். அதில் வந்து நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து மக்களோட கனெக்ட் ஆகணும் சார். இப்போ பாலையா நான் தெரியும்ல, தெலுங்கு நடிகர். அவர் பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சொல்றது, ஒரு ட்ரெயினை வந்து நிறுத்துவார், கையாலே வந்து ட்ரெயினை நிறுத்துவார்.
ஜெய்பாலே
முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. ஆனால் அவர் பண்றாரு. அவர் வந்து அவர் பண்றதை வந்து தெலுங்கு ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா அவருக்கு அப்படி ஒரு பிராண்ட் இருக்கு. இந்த மாதிரி கதைகளை தான் அவர் நடிப்பாருங்கிற ஒரு பவர் இருக்குன்னு நம்புறாங்க.
அவருக்கு அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குன்னு நம்புறாங்க.
ஒரு இப்ப சக்திமான் ஒரு கேரக்டர்ல வந்து ஒருத்தர் நடிக்கிறாரு, அதை வந்து பெருவாரியான குழந்தைங்க வந்து விரும்பி பார்க்கறாங்க. ஒரு சூப்பர்மேனை பார்க்கறாங்க, ஒரு ஸ்பைடர் மேனை பார்க்கறாங்க, ஒரு பேட்மேனை பார்க்கறாங்க. ஏன் பார்க்கறாங்க? அதெல்லாம் வந்து இயற்கையா பண்ண முடியுமானா பண்ண முடியாது. ஆனா இதெல்லாம் வந்து லைக் பண்றாங்கன்னா அந்த லைக் பண்ற மாதிரி எதுவுமே நீங்க வந்து நீங்க என்ன வேணாலும் கதையில சொல்லலாம் சார். திரையில நீங்க எதை வேணாலும் சொல்லலாம். ஒரு தண்ணீர் தண்ணீர்னு ஒரு படத்தை வந்து ஒரு பாலச்சந்தர் சொன்னாரு.
ம்,
ஒரு தண்ணி பிரச்சனை இருக்கிற ஒரு கிராமத்தை பத்தி கதை சொன்னாரு.
அவ்வளோதான்.
அது ஓடலையா?
அது ஓடலையா? அதை பார்க்கலையா மக்கள்? ஏன் பார்த்தாங்க? அது கனெக்ட் பண்ணுங்க சார். நீங்க வந்து மக்களோட உணர்வோட கனெக்ட் பண்ணணும், இல்லை மக்களோட சந்தோஷத்தோட கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்களோட சந்தோஷம், அதாவது வந்து வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்காது, வீட்டில் வந்து 1000 பிரச்சனைக்குள்ள வருவான்.
சூப்பராக சொன்னீங்க. ஆ
தேட்டரில் வந்து பார்க்கும்போது அந்த பாட்டெல்லாம் பார்ப்பான், அந்த பாட்டு குத்துப்பாட்டு டான்ஸ் ஃபைட்டெல்லாம் பார்த்து சிரித்து என்ஜாய் பண்ணி ஒரு 2.5 மணி நேரம் சந்தோஷப்பட்டு அவன் வெளியில் எந்திரிச்சு போனான்னா அந்த படம் வெற்றி படம். 2.5 மணி நேரம் வந்து அவன் வந்து ஐயோ இந்த படத்துக்கு வந்துட்டோமே, எப்படா முடியும் எப்படா முடியும் அப்படின்னு உட்காந்துருந்தான்னா அந்த படம் தோல்வி படம். அதே மாதிரி நீங்க வந்து உணர்வுகளோட கனெக்ட் பண்ணுங்க சார். இப்போ வந்து இந்த வருட பணத்தை பத்தி பேசும்போது
சார், நீங்கள் இந்த இதை சொல்லும்போது சமீபத்தில் ஒரு படம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவதார் பார்த்தீங்களா சார்?
அவதார் பார்க்கல,
பார்க்கலீங்களா? அது நீங்கள் சொன்னீங்கல்ல, எப்படா அந்த படம் முடியும், எப்படா அந்த படம் முடியும்னு வெயிட் பண்ண. நான் எப்போ இன்டர்வல் விடுவாங்கன்னு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவேன் சார்.
நிறைய படங்கள் அப்படிதான் சார் வருது.
இன்டர்வல்ல சார் தமிழ் சினிமாவில் இல்லை சார், இது வரைக்கும் இந்திய சினிமா வரலாற்றுலேயே 1 மணி நேரம் 45 நிமிஷம் கழித்து ஒரு இன்டர்வல் விட்டாங்கன்னா அது அவதாருக்கு மட்டும்தான்.
நீங்க ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு காலத்துல வந்து காலேஜ் டேஸ்லாம் படிக்கும்போது 15-16 படம் வரும் தீபாவளிக்கு பொங்கலுக்குலாம். 15-16 படத்தையும் பார்ப்போம். வாரத்துக்கு 4 படம் 8 படம் வந்தா அந்த எல்லா படத்தையும் பார்ப்போம். ஆனால் எல்லா படமுமே நல்லா இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராமராஜனும் கௌதமியும் வந்து நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து ஒரு பாட்டு இருக்கும், நான் என்ன நாத்து ஒன்று நட்டு வச்சேன் வா பூவாயி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரகாட்டக்காரன்ல வந்து மாங்குயிலே பூங்குயிலே. சார் ஒரு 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 இயல்பாக கதை சொன்னாங்க சார். ஒரு காலத்தில் வந்து நல்லாவே படம் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் மண் சோறுன்னு ஒரு படம்லாம் வந்திருக்கு, பாண்டியன் நடித்த படம், அதை பார்த்தீங்கன்னா கூட நல்லா இருக்கும். அந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து அந்த கதை வந்து சொல்கிற விதத்தில் வந்து ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க. எத்தனையோ படங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இந்த வருஷம் இப்போ 2025 பற்றி பேசும்போது நேத்திக்கு வந்த படம், அந்த படத்தினுடைய பேர் வந்து சிறை. அந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு சொன்னீங்க. அந்த படம் அவ்வளோ அருமையாக இருக்குது சார். ரொம்ப அதாவது வந்து கனெக்டிவிட்டி, அதாவது ஒரு லவ்வர்ஸ் கதை தான்.
பிரமாதமான படம் சார் அது.
இதுக்கு முன்னாடி லவ்வர்ஸ் கதை வந்ததே கிடையாதா? இதுக்கு முன்னாடி வந்து காதலர்கள் பற்றி யாருமே சொன்னது இல்லையா? ட்ராஜடியாக சொல்லியிருக்காங்க, சந்தோஷமா சொல்லியிருக்காங்க.